புது வீடு கட்டக்கூடிய பணியை எந்த மாதம் தொடங்கலாம் அப்படிங்கிற கேள்விக்கு வாஸ்து பதில் சொல்லுது. எப்படின்னா, வீட்டு வாசல் அமையக்கூடிய திசை அந்த வீட்டை கட்டத் தொடங்குறதுக்கான காலம் குறித்த வழிகாட்டலையும் வாஸ்து நமக்கு வழங்குது. அந்த விதத்துல கிழக்கு நோக்கிய வீடுகளை கட்டக்கூடிய பணியை ஆடி தை மாதங்கள்ல நம்ம தொடங்கலாம். மேற்கு பார்த்த வீடுகள் கட்டக்கூடிய வேலையை ஆவணி மாசி மாதங்கள்ல மட்டும்தான் செய்யணும். வடக்கு நோக்கிய வீடுகளை வைகாசி கார்த்திகை மாதங்கள்ல கட்ட தொடங்குறது சிறப்பு. தெற்கு திசை பார்த்த வீடுகளுக்கு கட்டுமான பணிகளை ஐப்பசி சித்திரை மாதங்கள்ல தொடங்குறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த எட்டு மாதங்கள் தவிர்த்து ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த மாதங்கள்ல வாஸ்து பகவான் தூங்கிட்டு இருப்பதா ஐதீகம். அவர் நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது. இந்த மாதங்களை கோண மாதங்கள் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த மாதங்கள்ல கட்டடம் கட்ட தொடங்குறத நம்ம தவிர்க்கலாம். அதே நேரம் இடம் வாங்குறது மாதிரியான செயல்கள்ல தாராளமா ஈடுபடலாம்.
இன்னும் இதே மாதிரி பல ஜோதிட ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.